அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முத்திரையின் பெயர் வந்து ஞான முத்திரை, அதாவது சின் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையாக பண்ணலாம். நல்லா கையை பார்த்துங்க. கட்டை விரல், ஆள்காட்டி விரல் இப்படி பிடிச்சிக்கணும். இதுதான் வந்து சின் முத்திரை. ரெண்டு கைகளையும் வச்சு தொடை மேலே வச்சு வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். ஒரு பதினைந்து நிமிடம் வந்து காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் பண்ணலாம். சூரிய உதயத்திற்கு முன்னால் காலையில் பண்ணலாம், மாலையிலையும் நீங்கள் வந்து பண்ணலாம். இதை பண்ணும்போது மனம் அமைதியாக, நிசப்தமாக, அழகான மனநிலையில் நீங்கள் பண்ணீங்கன்னா எதை நினச்சி சின்முத்திரை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பலன் நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே விஷயம், மனசில் எந்த விதமான டென்ஷன், பதட்டம், கோபம் எதுவுமே இல்லாமல் அமைதியான சூழ்நிலையில் இப்படி வச்சுக்கணும், கை வைக்கணும். இதே சிம்பிள் தான் ஐயப்பன் வந்து கையில் வச்சிருக்கார், சரிங்களா? ஏன் இந்த மூணு விரல் இப்படி வச்சிருக்காருன்றதை நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு புக்கு கிடச்சிது, அதனால் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, சொல்கிறேன். பெருவிரல் இறைவனையும் சுட்டு விரல் சுட்டு விரல் ஆன்மாவையும் குறிக்கிறது. பெருவிரல் இறைவனையும் சுட்டு விரல் ஆன்மாவையும் குறிக்கிறது. மற்ற மூன்று விரல் விரல்கள் நடுவிரல் ஆணவ மலத்தையும், மோந்திர விரல் கண்ம மலத்தையும், சுண்டு விரல் மாயா மலத்தையும் குறிக்கிறது. அழகாக சொல்கிறாங்க பாருங்க. இதுதான் வந்து ஐயப்பன் கையில் இருக்கக்கூடிய முத்திரை. இப்படி வச்சிருப்பார், ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இப்படி வச்சிருப்பார். நம்ம இப்படி வச்சுட்டு நம்ம தொடை மேலே வச்சுட்டு நம்ம வானத்தை நோக்குன மாதிரி வச்சு பண்ணணும். இந்த வெதர் வந்து இப்படி வச்சிருக்கக்கூடாது. விரல் நுனியோட நுனி வந்து டச் ஆகணும். ரொம்ப அழுத்த வேணாம். அழகாக ஃபெதர் டச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி லேசாக எதமாக பதமாக இப்படி வச்சிங்கன்னா போகிறோம். இப்படி நம்மளுடைய தொடைகள் மேலே வானத்தை பார்த்த மாதிரி நிம்மதியான சந்தோஷமான மழ மனநிலையில் செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வீடியோ பார்க்குறது முக்கியம் இல்லை, தினந்தோறும் செய்யணும். இதை இப்படி கையில் வச்சு பண்ணணும். அழகாக இந்த மூன்று விரலுடைய விஷயங்களை வந்து சொல்கிறாங்க பாருங்கள். பெருவிரல் பெருவிரல் இறைவனையும், சுட்டு விரல் சுட்டி காட்டுறதுனால இது சுட்டு விரல், சுட்டு விரல் ஆன்மாவையும் குறிக்கிறது. மற்ற மூன்று விரல்கள், இந்த மூணு விரல்கள் வந்து நடுவிரல் வந்து ஆணவ மலத்தையும், மோந்திர விரல் வந்து கண்ம மலத்தையும் காமி சுட்டி காமிக்கிறது. சுண்டு விரல், இது சுண்டு விரல் மாயா மலத்தையும் குறிக்கிறதுன்றாங்க. இதுதான் ஐயப்பன். பொதுவாகவே ஹிந்து சாமிங்க எல்லா கையிலையுமே இந்த சிம்பல் இருக்கும். ஐயப்பன் இப்போ பக்தர்கள்லாம் இருக்கிறதுனால அவங்க தெரிஞ்சுக்கிட்டோன்றதுனால ஐயப்பனை பேஸ் பண்ணி நான் போடுறேன். இப்படி வச்சிருப்பார் ஐயப்பன். இது இது சின் முத்திரை, ஞான முத்திரை எல்லாமே சொல்லலாம். ஐந்து விரல்கள் வந்து எதை நோக்கி சொல்கிறதுன்றது நான் தெளிவாக நான் சொல்லட்டேன். காலையில் பண்ணுங்க, சாயந்தரம் பண்ணுங்க. உண்மையாலுமே இதை பண்ண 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 மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமும் ஆனந்தம் அமைதி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு ஆன்மீகம் நோக்கி ஒரு பயணம் உங்களுக்கு உருவாகும்.